சரி, அவர் வர்ற வரைக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவோம். இது நம்ம வீடு மாதிரிடா, ஃபீல் அட் ஹோம். அப்பா ஆ உட்காரு உட்காரு.
தலைவா, அப்ப நான் இங்க உட்காரவா?
ஆ, இது நம்ம வீடு மாதிரி. ஆடு, நீ பாட்டுக்கு உட்காரு, பாடு படு, எப்படி வேணாலும் என்ஜாய் பண்ணு. இரு, நான் ஜப்பானுக்கு ஒரு போனை போட்டுக்கிறேன்.
ஓகே தலைவா.
ஹலோ, ஓ முச்சி புஷி, ஓ பீஸா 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 பீஸா, ஓ நோக்கியா நோக்கியா நோக்கியா, ஓ சாம்சங், ஓ மிச்சி பிசி, ஆ ஓ ஹோண்டா ஹோண்டா ஹோண்டா, ஓ மிச்சி பிசி மிச்சி பிசி மிச்சி பிசி.
என்னென்ன அநியாயம் இது? யாரோ ரெண்டு கழுச்சடிகள் நம்ம ஆத்துல புகுந்துண்டு அழிச்சாட்டியம் பண்ணிட்டு இருக்கா. யாரா இருக்கும்?
ஏண்டி அடுத்தவன் ஆத்துல உக்காந்துண்டு இது என் வீடு என்ஜாயின்றான் புறம்போக்கு. அவனை போய் யாருன்னு கேக்குறியே, இவன் திருட்டு பயடி.
என்ன இப்ப என்னென்ன பண்றது?
நான் அவங்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நீ நைஸா போய் லாலாவுக்கு போன் பண்ண.
சரி சரி, பாத்து பத்திரம்.
ஆமா பெரியவரே, நீங்க யாரு, எதுக்காண்டி உள்ள இருந்து வர்றீங்க?
ஏ கபோதியே, வெளியிலேந்து வரவன் தான் வாசல் வழியா வருவான், ஆத்துல இருக்கிறவன் உள்ளேந்து வருவான்.
ஐயோ பெரியவரே, அது தெரியுது. நீங்க யாரு, எதுக்காண்டி உள்ள இருந்து வர்றீங்க?
டேய் திருட்டு பயல, இது என் வீடுடா. நான் உள்ளேந்து வராம நீ ஏன் உள்ளேந்து வருவ? ஆமா நீ யாரு முதல்ல அதை சொல்லு.
டேய், நான் யாரா என்னை பத்தி சொல்றா பெருசுகிட்ட.
தலைவா, நானே நியூ அப்பாயின்மெண்ட், எனக்கு உங்களை பத்தி சரியா தெரியாது.
சப்பா, நானே சொல்றேன்டா. இந்த பாருங்க பெரியவரே, நான் மன்றத்தோட தலைவன்.
திருட்டு பயலுக்கு மன்றம் வேறயா? அதுக்கு நீ தலைவனா?
நோ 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 நோ, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் பரத் ரசிகர் மன்றத்தோட தலைவன்.
நான் உப தலைவர்.
யாரை ஏமாத்த பாக்குறீங்க?
ஆ ஆ
கழவன் தானே டபாய்க்க பாக்குறீங்களா உங்களை?
இந்த பாருடா பெருசுக்கு கோவத்தை, என்ன அடிக்க போறாராம்.
அதான் தலைவா எனக்கும் தமாசா இருக்கு.
<laughs>